ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hanger sarees ஃபுல்லாகவே நம்ம hanger sarees வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். எல்லாமே ஃபேன்சியாக இருக்கக்கூடிய பார்டர் வச்ச sarees தான். டோலா சில்க்கு, உங்களுக்கு காட்டன், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு லென் காட்டன் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும் கலந்து. அவங்களுக்கு ஃபேன்சியாக இருக்குங்க. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. Aadi ஆஃபராக வந்து இந்த சாரீக்கெல்லாம் வந்து FLAT 10% discount வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. நம்ம ஷாப்பில் Aadi ஆஃபரில் உங்களுக்கு 10 to உங்களுக்கு 80% வரைக்கும், சாரி 70% வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் பார்த்துட்டே இருக்கோம், ரீல்ஸ்லேயும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே FLAT 10% தாங்க. என்ன ஆஃபருங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீடியோ கால் மூலமாக பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு கோல்டன் கலர் ஜரியோடு கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்துடும். இது பார்டரோட வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எல்லாத்துலேயும் நான் டேக் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன், செக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ புது வரவில் வந்திருக்கக்கூடிய Aadi offer. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபரில் தான் வருது. உண்மையாவேங்க புது வரவு கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே 10% FLAT offer கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இந்த Aadi ஆஃபரில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. இந்த Aadi ஆஃபரில் நிறைய பார்க்க போகிறீங்க. எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆஃபர் ஆஃபர் ஆஃபர், எந்த இடத்த பார்த்தாலும் நீங்கள் ஆஃபர். உண்மையாவேங்க இந்த Aadi தொடங்கினாலே போதுங்க, ஆஃபர் மழை வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். எனக்கு உண்மையாகவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த ஆஃபருக்காக தான் நானுமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் கூட கேட்டிருந்தாங்க, ஐயோ என்ன சிஸ்டர் எது பார்த்தாலும் ஆஃபராக போடுறீங்க. நான் ஆஃபராக எல்லா ஷாப்லேயும் கொடுக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? ஆஃபர் கொடுத்தா உங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும். அதனால் ஆஃபர் எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஃபீட்பேக்காக வந்து கமெண்ட்டில் கொடுங்க. தொடர்ந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட அப்டேட் வேணும் அப்படின்னா எஸ்பிபி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கங்க. புது புது அப்டேட் வரும்போதும் உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் நியூ ஆஃபர்ஸ் எல்லாம் வரும்போது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து hanger saree செக்ஷனாக வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா பட்டு சாரீ செக்ஷன். உங்களுக்கு 1000ல் தொடங்கி உங்களுக்கு வந்து லேக்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே செகண்ட் ஃப்ளோர் போயிட்டோம் அப்படின்னா குர்த்திஸ் எல்லாமே பார்க்க முடியும். Kurtis, bottom wear, 2 piece set, 3 piece set, உங்களுக்கு பார்ட்டி வேர், ஃபங்க்ஷன் வேர், உங்களுக்கு வந்து டாப்ஸில் எல்லா வெரைட்டிஸும் நீங்கள் பார்க்க முடியும். லெகின், ஜெகின், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன் வெரைட்டிஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் லேடிஸ்க்கான அத்தனையும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் வந்து இருக்குது. இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, பார்டர் நல்லா இருக்குது, கலருமே பார்த்தீங்கன்னா பட்டை கலப்புதுன்னே சொல்லலாம். நான் உங்களுக்கு ஷாப்போட டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறக்குள்ளேயே கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறனால அப்புறம் அதை பற்றியும் பேச வேண்டியது இருக்கு இல்லையா. செகண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி நம்ம தேர்ட் ஃப்ளோர் போயிட்டோம் அப்படின்னா மென்ஸ் வேருங்க. மென்ஸ் வேர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்தோம் அப்படின்னா மென்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எந்த ஷாப்லேயும் பார்க்க முடியாத ஆஃபரு, கலெக்ஷன்ஸு, உங்களுக்கு எல்லாமே ரேட் வைஸ் ரொம்பவே ரொம்ப அஃபோர்டபுளாகவே இருக்கும். அது போக உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே வந்து இருக்கும். நீங்கள் வந்து மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். மென்ஸ் வேரில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். உங்களுக்கான தேவையான ஸ்லிப்பர்ஸு, பெல்ட்டு, இன்னர் வேறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துலையே எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாங்க. அப்படியே நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் போயிட்டோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் 1 to உங்கள் பிறந்த குழந்தைங்கலேருந்து பார்த்திங்கன்னா 15 வயசு வரைக்கும் அங்கே மேலே ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸு, லெக்கின்னு, ஷூ அந்த மாதிரி அந்த ஐட்டம்லாம் வந்து அங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி தான் நம்ம ஷாப்போட ஃபுல் இதுவும் இருக்கும். அப்படியே அண்டர் கிரவுண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு பாய் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் பிறந்த குழந்தைங்கலேருந்து 15 வயசு வரைக்கும் நீங்கள் அங்கே பார்க்க முடியும். இப்படி தாங்க நம்ம ஷாப் வந்து இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர் இல்லாதவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னே உங்களுக்கு தோணும். அந்தளவுக்கு நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், 831 ரூபா. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் செலக்டிவாக எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸாக தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆக வாய்ப்பு இருக்குதுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்ம வந்து ரெகுலர் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி இப்போ கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோன்னா இதே தான் வந்து நம்ம இன்ஸ்டாவில் காமிப்போம்னு கிடையாது. வேறு வேறு ஆஃபர், வேறு வேறு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து யூடியூப்பில் வர்றதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்க்க முடியும். ஃபேஸ்புக்லேயும் நம்ம வந்து இருக்கோம். ஃபாலோ கொடுக்காதவங்க ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இதே சேம் நேம் தான், Kani World அப்படின்ட்டு இருக்கும். சரிங்களா, செக் பண்ணிக்கோங்க.
நிறைய கலெக்ஷன்ஸுங்க, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, நிறைய ஆஃபர்ஸும் இருக்குது. இந்த ஆடி திருவிழா அமோகமாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்கங்க. எல்லா செக்ஷன்லேயும் ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. நம்ம வீடியோ போட்டோன்னவே மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸ் போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், உங்களுக்கு வந்து 1 ஆர் 2 டேஸில் வந்து மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோவாக வந்துடும். பாருங்கள், வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா கலெக்ஷன்ஸையும் நம்ம வந்து பார்த்துட்டோம், ஓவரால் வந்து பார்த்துருக்கோம். எல்லாத்துலேயும் நான் ரேட்டும் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நம்ம எண்டுக்கு வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது ஃபீட்பேக் வந்து கொடுத்துருங்க. ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா எஸ்பிபி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் பண்ணால் போதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஸ்பிபி சில்க்ஸை லைக் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் அதில் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? பாருங்கள், இதெல்லாமே ஷாப்பில் வந்து 99 ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய க்ரௌடு தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் ஒரு ஆஃபரில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.